மேஷ ராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு அற்புதமான வருடமாக அமைகிறது. அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே செவ்வாய் பகவான் மிக மிக ராசிநாதன், மிக மிக முக்கியமானவர். அவர் வந்து நான்காம் பாவத்தில் இருக்கின்றார் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, குரு பகவான் இரண்டாம் பாவத்திலே வக்ரகதியிலே ஆரம்பத்தில் இருக்கின்றார். இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் அப்படித்தான் இந்த அவர்களுக்கு ஆரம்பிக்கின்றது மேஷராசிக்கு. அதே மாதிரி ராகு பகவான் பனிரெண்டு, கேது பகவான் ஆறாம் இடம், சனி பகவான் பதினோராம் இடத்திலேயும், அதே போல சூரிய பகவான் ஒன்பதாம் பாவத்திலேயும், புத பகவானும் ஒன்பதாம் பாவம் அப்படின்னு தான் இந்த ஒரு அருமையான புதிய வருடங்கள் பிறக்கிறது. இந்த வருடம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் நடைபெறும். பொதுவாகவே ராகு கேது மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வரமாட்டார். அப்படியே அபசவ்யம் அப்படின்னு பெயர், அப்பிரதக்கணம் என்று சொல்வார்கள், பின்னோக்கி செல்லுதல். அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருந்து பதினோராம் பாவத்திற்கு வருவார். பதினொன்னிலே ராகு ரொம்ப ஒரு அற்புதம். அதே மட்டுமல்ல, கேது பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவத்திற்கு அப்படியே மாறுவார். இது வந்து என்ன ஒரு அருமை அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வெகு நாட்களாக கடன் சுமை இருந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஆறுல இருக்கக்கூடிய கேது, பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு மருத்துவ செலவுகள், தேவையற்ற விரய செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். ஆனா இப்போ உள்ள காலம் அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலே நடைபெறுகிறது. அந்த பயிற்சி ஆகப்பட்டது எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப அற்புதமானதாகவும் உங்களுக்கு நல்ல செழுமையானதாகவும் மேஷராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பதினோராம் பாவத்திலே ராகு இருப்பதனால பார்த்தீங்கன்னா வெளியூர் செல்லுவது அல்லது வெளி மாநிலங்கள் செல்லுவது அல்லது வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகள், ஒரு சில விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் அவைகளை எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் பதினோராம் பாவத்தில் இருப்பதனாலே நடைபெறவிருக்கின்றது. அப்புறம் ராகு பகவான் குறிப்பாக சொல்லணும்னா கேது பகவானினுடைய ஒரே சம சப்தமத்திலே, சரியா சொல்லணும்னா ஒன் எயிட்டி டிகிரியில தான் இந்த ராகுக்கும் கேதுக்கும் ஒரு பகிர்மானம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படியான அந்த ராகு கேதுவினுடைய அமைப்பு என்ன ஒரு விஷயம் இவங்களுக்குன்னா, ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடன் சுமையை நிவர்த்தி செய்வார். செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா வெகு நாட்களாக ஏதாவது கடன் பட்டிருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது, எப்போ இதை நம்ம நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு கவலை இருந்து கொண்டு வந்தால் உங்களுக்கு அந்த கடன் சுமை வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. மேலும் வந்து குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கின்றார். இந்த வருடம் மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவானும் பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் பாவத்திற்கு சென்று விடுவார் மேசராசிக்கு. அதாவது சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சில சில மன கசப்புகள் ஏற்படலாம். இருந்த போதிலும் குரு பகவானினுடைய பார்வை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுல வந்து உங்களுடைய அந்த மூணாம் பாவத்துக்கு போய் கூட உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை அவருடைய பார்வையினாலே, குறிப்பாக ஏழாம் பாவத்தை பார்க்கின்றார். திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கின்றது. ஏழாம் பாவத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றபடியினாலே, அதே போல குரு பகவான் ஏழாம் பார்வையாக மேஷ ராசியினுடைய ஒன்பதாம் பார்வை, அதாவது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் பார்வைப்படுறதுனால முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தால் அந்த மன வருத்தங்கள் களையப்படும். அதே மாதிரி குடும்பத்தில் பெரியவர்களுக்கென்று ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையும். நல்ல ஆரோக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு பல நல்ல பலன்கள் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சியினாலும் இந்த குரு பகவானினுடைய பூர்வ புண்ணிய ஸ்தான பார்வையினாலும் ஏற்படுகின்றது. அதே குரு பகவான் சிறப்பு என்ன ஒன்றுன்னா, உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்திலே சனி பகவான் இருக்கின்றார். பதினொன்னிலே இருக்கக்கூடிய சனியை குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாகவே பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல பலனையே தருவார். மேஷராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிப்பு. அதில் ஏற்கனவே அப்புறம் ராகு பகவானும் வந்து விடுவார். அந்த இடத்தை குரு பகவானினுடைய பார்வை அமைகின்றபடியினாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும், எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னா, சமூகத்திலே நல்ல உயரிய கௌரவம் கிடைக்கும். ஒரு நாள் வேலை செய்கிற நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, நமக்குன்னு ஒரு ஒரு சுயமாக ஒரு சில விஷயங்கள் நமக்குன்னு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம் வீட்டிலே ஆகட்டும் அல்லது வெளி இடத்திலே ஆகட்டும், நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஆகட்டும், நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலாகட்டும், நம்மளுடைய கஸ்டமர்ஸ் ஆகட்டும், நமக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை எதுவும் செய்ய வேலை ஆகுனா நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா நம்மளை ஒன்றும் பயன்படுத்தின பிறகு ஒன்றுமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு நல்ல கௌரவம் அதிகரிக்கும். உங்களை ஒரு முக்கியத்துவமான ஒரு நபராக உங்களை பரிணாமப்படுத்தி வளர்ச்சி அடையும்படியான நல்ல பலன்கள் இந்த பயிற்சியினால ஏற்படுகின்றது. அதே மட்டுமல்ல, இந்த வருடத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சனி பகவான் பதினோராம் பாவத்திலேயே தான் இருக்கின்றார். திருக்கணித முறைப்படி தான் அவர் பயிற்சி ஆகிறாரு. வாக்கிய முறைப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவருடைய பயிற்சி. அதனால பதினோராம் பாவத்திலேயே தான் முழுமையாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் திருக்கோயில் அனுஷ்டானப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த பதினோராம் இடத்திலே இருக்கிறதுனால லாபங்கள் பன்மடங்காக உயரும். அவருடைய அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருப்பது உத்தமோத்தமம். அதனால அதுல இருக்கிறது தான் நல்ல பலனை அதிகமாக தருவார். அதுவும் சனி பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அதனால லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலன் பெறுவது நல்ல பலனையும் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்களையும் ஞானத்தை நல்ல அபிவிருத்தி தரும்படியான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்ல பலனையும் அமோகமான வெற்றியையும் தரும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்ல பலன்களை பெறுவீர்கள். சிவாய நமः.